கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் லேசாக ஜுரம் வர மாதிரி இருந்தாலே போதும், உடனே வந்து பெட்ஷீட்லாம் இழுத்து போத்தி ஐயோ அம்மா முடியலன்னு சொல்லி அலப்பறையை கூட்டிட்டு கிடப்பேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னதான் பெரிய ஜுரமாக வந்தால் கூட எல்லா வேலையும் நம்ம தான் வந்து செஞ்சாகணும். அது நம்ம தலையெழுத்து, அதை யாராலையுமே மாற்ற முடியாது. அப்படிதான் என்னை கவனிச்சுக்காம விட்டு விட்டு தண்ணியெல்லாம் கம்மியாக குடிச்சு குடிச்சு வாய் வயிறெல்லாம் பயங்கரமாக புண்ணாகி போச்சு. உதட்டுல ஒரு புண்ணு வந்துச்சு பாருங்க. 4 நாளாக என்னை பாடா படுத்திக்கிட்டு கிடக்கு, தண்ணி கூட குடிக்க முடியல. சரி சுக்குட்டி கீரை சாப்பிட்டா வந்து சரியாயிருன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன்னா 3 கட்டு போல வாங்கிட்டு வந்துட்டாங்க. 2 கட்டை மட்டும் பொரியல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அது சின்ன வடச்சட்டியில போட்டு மழை மாதிரி குமிஞ்சிருச்சு. நானும் வேகமா என்னமோ நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை கீரை நல்லா வெந்து சுருங்கினங்காட்டிக்கு இத்தினூண்டு தான் வந்து வந்துச்சு. குழம்புக்கு வந்து சுண்டல் குழம்பு மிளகா அரைச்சி ஊற்றி தான் வந்து வச்சிருந்தேன். இது 2 பேத்துக்கும் சூப்பரான ஒரு காம்போவா வந்து இருந்துச்சு. எல்லா வேலையும் முடிச்சு போட்டு கொஞ்சம் பாத்திரம்லாம் கிடந்துச்சு, அதையும் வந்து விளக்கி வச்சாச்சு. என் தங்கச்சி வீட்டு கிச்சன் வந்து அப்படி இப்படி கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்து இந்த ஆர்கனைசிங் வேலையெல்லாம் வந்துட்டு ஆரம்பிக்கணும். இந்த வாரம் பூரா தீபாவளி ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து செய்யலான்ற மாதிரி ஒரு பிளான்ல இருக்கும். உங்க வீட்டில் ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்களான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளவுதான். நாளைக்கு இன்னொரு மினி விழாக்களை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.